ஓம் சாந்தி. நாம் அனைவருக்கும் நன்மை செய்கின்ற ஆத்மா. நாம் சதா ஒளிரும் சுடராக இருக்கும் ஆத்மா. நாம் தந்தையின் அன்பில் மூழ்கியிருக்கும் ஆத்மா. நாம் எல்லையற்ற தந்தையிடம் நேர்மையாக இருப்பதால் நமக்கு முழுமையான சக்தி கிடைக்கின்றது. மாயை மீது நாம் வெற்றி அடைந்து கொண்டிருக்கின்றோம். தந்தையிடம் முக்கியமாக ஞானத்தின் அதிகாரம் இருக்கின்றது. தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். ஆகையினால்தான் நமக்கு படிப்பை கற்றுத்தருகின்றார். அவருக்கு சமமாக நம்மை ஞானக்கடலாக மாற்றுகின்றார். நம்மிடம் படிப்பினுடைய குறிக்கோள் இருக்கின்றது. நாம் இந்த படிப்பின் மூலம் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் அந்த பகவானுடைய குழந்தையாக ஆகிவிட்டோம். ஆகையால் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் நேர்மையாக இருக்கின்றோம். தந்தை நமக்கு ராவணன் மீது வெற்றி அடைவதற்கான யுக்தியை கூறுகின்றார். நாம் சக்தி சேனையாக இருக்கின்றோம். தந்தையிடம் என்ன சக்தி இருக்கிறதோ அதை நமக்கு கொடுக்கின்றார். தந்தையைப் போல் நாமும் சர்வ சக்திவான் அதிகாரமுடைய ஞானக்கடலாக ஆகின்றோம்.
இது பாடசாலையாகும். இதில் எந்த ஞானத்தை நாம் படிக்கின்றோமோ அதன் மூலம் நாம் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நமக்கு படிப்பின் மூலம் ஆஸ்தி கிடைக்கின்றது. தந்தை வந்து நேரடியாக ஞானத்தை கொடுத்துவிட்டு பிறகு சென்று விடுகின்றார். நம்முடைய மனநிலை பயமற்றதாகவும் நிலையானதாகவும் மற்றும் யோகம் நிறைந்ததாகவும் இருக்கின்றது. நாம் யோகத்திலிருந்து சேவை செய்வதால் வெற்றி கிடைக்கின்றது. உண்மையில் நாம் அனைவரும் வானப்பிரஸ்திகளாவோம். சப்தத்தை கடந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் தந்தையை நினைவு செய்யக்கூடியவர்கள். தந்தை தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கி சாந்திதாமம் சுகதாமத்தின் ஆஸ்தியை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றார். நம்முடைய தொழில் கூட இதுவே ஆகும். தந்தைதான் வந்து நம்மை சூத்திரனிலிருந்து பிராமணர்களாக மாற்றுகின்றார். ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுடைய நடிப்பு இருக்கின்றது. தந்தையும் கூட இந்த நாடகத்தில் நிராகார உலகிலிருந்து வந்து பௌத்திக உடலை ஆதாரமாக எடுத்து நடிப்பை நடிக்கின்றார். இந்த கீதையின் மூலம் மனிதர்களாகிய நாம் நரனிலிருந்து நாராயணனாக ஆகின்றோம். தந்தை வந்து படிக்காதவர்களை கூட உயர்த்திருக்கின்றார்.
ஆத்மாக்களாகிய நம்முடைய நிச்சயதார்த்தம் பரமாத்மாவோடு நடந்திருக்கின்றது. நாம் சென்று விஷ்ணுபுரிக்கு எஜமானர்களாக ஆவோம் என்று குஷி இருக்கின்றது. இங்கே தந்தைதான் அனைத்துமாக இருக்கின்றார். ஒரு பிரிய தர்ஷன். நாம் அனைவரும் பிரியதர்ஷினிகளாவோம். எனவே இது சிவபகவானுடைய ஊர்வலமாகும். தந்தை வந்து அனைவரையும் மலர்களாக்கி அழைத்துச் செல்கின்றார். எந்த குழந்தைகள் காமச்சிதையில் அமர்ந்து தூய்மையற்றவர்களாக ஆகியிருக்கிறார்களோ அவர்களை ஞானச்சிதையில் அமர்த்தி மலர்களாக்கி அனைவரையும் தந்தை அழைத்துச் செல்கின்றார். ஒவ்வொரு கல்பமும் தந்தை வருகின்றார். அவர் வந்து மோசமானவர்களை மலர்களாக்கி அழைத்துச் செல்கின்றார். நாம் உலகத்தின் ஒளி ஆவோம். நம்முடைய மாற்றத்தினால் உலகத்தின் மாற்றம் ஏற்படுகின்றது. நாம் கடந்தவற்றிற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு நம்முடைய மகத்துவம் மற்றும் கடமையை அறிந்து கொண்டு சதா ஒளிரும் சுடராக இருக்கின்றோம். நாம் நொடியில் சுய மாற்றத்தின் மூலம் உலக மாற்றம் செய்கின்றோம். இந்த நொடி கர்மயோகி நிலை, அடுத்த நொடி கர்மாதீத் நிலை என்ற பயிற்சியை மட்டும் செய்கின்றோம்.
எப்படி ஆமை போன்று மாஸ்டர் படைப்பாளர்களாகிய நாம் புலனடக்கும் சக்தியின் ஆதாரத்தினால் நொடியில் அனைத்து எண்ணங்களையும் அடக்கி ஒரு எண்ணத்தில் நிலைத்து விடுகின்றோம். அன்ன ஆகாரங்களில் மோசமான விருப்பங்களை விட்டுவிட்டு ஆத்ம அபிமானியாகி சேவை செய்கின்றோம். நினைவின் மூலம் சக்தி அடைந்து பயமற்ற மற்றும் ஆடாத நிலையை உருவாக்குகின்றோம். படிப்பில் கூர்மையாக புத்திசாலிகளாக இருப்பவர்களுக்கு மதிப்பு கொடுக்கின்றோம். யார் அலைந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு வழியை சொல்ல நாம் யுக்திகளை உருவாக்குகின்றோம். நாம் அனைவருக்கும் நன்மை செய்கின்றோம். தன்னுடைய மகத்துவம் மற்றும் கடமையை அறிந்திருக்கக்கூடிய சதா ஒளிரும் சுடராக இருக்கும் ஆத்மா நாம். அன்பில் மூழ்கிய நிலையை அனுபவம் செய்து நினைவு மறதியின் யுத்தத்தை முடிவடையச் செய்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய Bapdadaவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.